கார குழி பணியாரம் செய்ய தோசை மாவு, வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, கேரட் இதெல்லாம் ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் சூடானதுக்கப்புறம் அதில் கொஞ்சம் கடுகு, கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா கொஞ்சம் கடலைப்பருப்பு, கொஞ்சம் உளுத்தம் பருப்பு இதெல்லாம் போட்டு கொஞ்சம் செவக்க வறுத்துக்குவோம். அதில் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அப்புறம் நறுக்கி வச்ச வெங்காயம், பச்சை மிளகா அதுவும் சேர்த்து லேசாக வதக்கி விட்டுக்கோங்க. கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் துருவி வச்சுருக்க கேரட் அதோடு சேர்த்து கலந்துக்க வேண்டியது தான். அப்புறமா கொஞ்சோண்டு பெருங்காயம் சேர்த்துட்டு அந்த வந்து தோசை மாவோடு மிக்ஸ் பண்ணி ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ரெஸ்ட்டில் வச்சுருங்க. குழி பணியார கடை சூடானோன்னு அதில் எண்ணெய் விட்டுக்கிட்டு, எண்ணெய் கொஞ்சம் சூடானதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த மாவை வந்து குழி பணியார கடாயில் ஒன்று ஒன்றா சேர்த்துக்குவோம். பணியாரத்தை ரெண்டு பக்கமும் நல்லா செவக்க வேக வச்சு எடுத்ததுக்கு எடுத்துட்டோம்னா நல்லா சுவையான கார குழி பணியாரம் ரெடி. இந்த குழி பணியாரத்தோட ஒரு புதினா கார சட்னி சேர்த்து சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த கார சட்னிக்கான ரெசிப்பியும் நான் இந்த வீடியோட எண்டில் லிங்க்கில் போடுறேன். எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.